ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போகிறோங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. பொதுவாகவே எப்பவும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பவர்கள். எதுலேயுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. அது எங்கே இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எதுலேயுமே ஒரு துடிப்போடு செயல்படக்கூடியவங்க. எப்போவுமே ஒரு வேலையை என்ன பண்ணுவாங்க, துடிப்பாக செயல்படக்கூடியவங்க. மீன் மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து மீன் எப்படி போய் அலைப்பாஞ்சிட்டு இருக்கோ அது மாதிரி அலைப்பாயும் எண்ணங்களை கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகிற குரு பயிற்சியானது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான குரு பயிற்சியானது மேசராசிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி வரார். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் ஒருவரோட காலம் அங்கே இருப்பார். இந்த ஏன்னா இதில் குரு பயிற்சி முக்கியமான மீனராசி அன்பர்களுக்கு முக்கியமான பயிற்சியாகவும் இருக்குது. ஏன்னா அவருடைய ராசிநாதன் என்ன பண்ணுறார், மூன்றாம் பாவத்துக்கு போகிறார். அப்போ மூன்றாம் பாவங்கிறது என்னென்னா அவருடைய முயற்சி, அவருடைய எண்ணம், அவருடைய சகோதர தன்மை, அவங்களுடைய செல்ல பிராணிகள், இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார், மூன்று ஏழு பதினொன்றாம் பார்வையாக பாவத்தையும் பார்ப்பார். அதே போல் உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையாக பார்க்குறார். அப்போது இந்த ஒரு காலம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தடை, தாமதம் இதெல்லாமே தீருங்க. ஏன்னா குரு பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் முடிஞ்சு அவங்க கணவன் மனைவி அந்யோன்யமாக சண்டை வச்சிடலாமல் இந்த நாள் நிறைய நாள் வாழணும், ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னா குருவுடைய அனுகிரகம் இல்லாமல் வாழ முடியாது. அப்போ அத்தகைய சூழ் அத்தகைய குரு பகவான் இப்போ உங்களுக்கு மூன்றாம் பாதம் வரும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை தீர்த்து பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமண தடையாகவே இருக்குது, திருமணம் பண்ணவே முடியல, எங்கே எவ்வளோ பிரயாணம் பண்ணிட்டேன், எவ்வளோ ஜோதிடரை பார்த்துட்டேன், அப்படி எவ்வளோ கோயில் குளம் போயிட்டு வந்துட்டேன் சாமி, நடக்கவே இல்லை. ஏன்னா கோச்சார கிரகமும் ஒத்துழைப்பு சொல்கிறோம். அப்போ உங்கள் உங்கள் ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் கு குரு எங்கே இருக்கார், இந்த பாவத்தில் இருக்கார், சுபமாக இருக்காரான்னு பார்த்துக்கணும். அதே போல் கோச்சாரத்தில் உங்களுடைய அதே மீனராசிக்காரவங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டாரா குருன்னு பார்த்துக்கணும். அப்போ அப்படி வரும்பொழுது இந்த இந்த விஷயங்கள் கொ கைகூடி வரும். அப்போ உங்களுக்கு மூன்று ஏழு பதினொன்று மூ எல்லா இடத்தையும் பார்க்குறார். அப்போ லாபஸ்தானம் ஒரு விஷயத்துக்கு நிவர்த்தி ஆகணும். ஒரு ஜாதகத்தில் எனக்கு சாமி பல பிரச்சனை இருக்குது சாமி, ஒரு கணவன் பிரச்சனையாக இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, நமக்கு சாதகமாக கிடைக்குமா, ஒரு இடம் பத்திரம் பண்ண முடியல, நமக்கு ச அதில் வில்லங்க இருக்குது, அது நமக்கு சாதகமாக வருமா, வேலையை விட்டுட்டேன், நமக்கு வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் எப்போ சார் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவகம் வேலை செய்யும் போது தான் அது நிவர்த்தி கிடைக்கும். அப்போ அந்த பதினோராம் பாவத்தை இயக்குகிறார் இந்த குரு பகவான். அப்போ உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள், அனைத்து விதமான தொல்லைகளும் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. அதேபோல் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதேபோல் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதில் உள்ள பிரச்சனை தீரும். யாருக்கு பாஸ்போர்ட் இல்லை, யாருக்கும் வந்து விசா வரல, நாங்கள் போய் இறங்கணும், அது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்குது சாமி, நான் எல்லாம் இந்த மந்தாவரம் அந்த வாரம் சொல்கிறாங்க வரவே இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒ- ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒரு வருட காலம் பன்னெண்டு மாதங்கள் உங்களுக்கு அனைத்து சம்பத்தையும் கொடுத்தே தருவார். ஏன்னா சகல சம்பத்துக்கு சொந்தக்காரர். செல்வங்கள் ஒருத்தருக்கு செல்வங்கள் பூரா நிலையாக நிற்கணும், நமக்கு உரியது அனைத்துமே நம்ம விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு குருவோட அனுக்கிரகம் வேணும். அப்போ அந்த அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் ஏழாம் முறை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம், நீங்கள் தேடி இருந்த பணம், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவி, பணம் லோனு கடன் கேட்டிருக்கேன் கிடைக்கல சாமி, ஒரு உதவி கேட்டு கிடைக்கல சாமி, அஹ் ரொம்ப செலவு அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வர வேண்டிய உதவி அனைத்துமே வரும். நிறைய பேர் விரைய செலவு செலவாகிட்டு இருக்கு சாமி. சில பேர் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக சரியாகுங்க. ஏன்னா பதினொன்றாம் பாகம் ஏங்க போகுது. அப்போ நீண்ட காலமாக பிணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிணிகள் தீரும். அதே போல் சுப நிகழ்ச்சி நடைபெறும் இல்லத்தில் கண்டிப்பாக. ஏன்னா மங்களக்காரன், ஒரு மங்களமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா குருவோட அனுகிரகம் வேணும். அப்போ குரு வந்து அந்த விஷயத்துக்கே போகிறார். அப்போ கண்டிப்பாக ஒரு மங் ஒரு மங்களம், அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது இந்த ஒரு காலம். அப்போ உங்களுக்கு தாங்க இந்த குரு பயிற்சி வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலம் சொல்லலாம் சொல்லலாம். அதே போல் வர வேண்டிய அனைத்து, ஏன்னா லக்கணத்தில் ராகு, உங்கள் ராசிலே ராகு இருக்கிறார், மூணில் வந்து குரு இருக்கிறார். கண்டிப்பாக முயற்சி அனைத்துமே வெற்றியாகும், முயற்சியை ஜெயமாக்கி கொடுப்பார். ராகு இருக்கார். அப்போ வழி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கண்டிப்பாக போயிடுவீங்க யாராக இருந்தாலும் சரி. அது உத்தியோகத்துக்காக இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் தொடங்கவா இருக்கலாம், இல்லை ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதுக்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் வெளியூர், வெளி வெளிநாடு, வெளிமாநிலமும் செல்லக்கூடிய வாய்ப்பினை இந்த ஒரு காலம் தந்தை திரு எந்த தடை தாமதும் வராது. உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி அப்படின்னு பார்த்துக்கங்க, சூப்பராக இருக்காருன்னு பார்த்துக்கங்க. மற்றபடி இந்த விஷயம் அனைத்தும் நடந்தே தீரும், சரிங்களா? அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஊரில் மதிக்கத்தக்க ஒரு மதி ஒரு நபராக மாறக்கூடிய சூழல் உருவாகி கொடுக்கும். பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து பிரசிடென்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வருங்க. அரசியல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பஞ்சாயத்து எலெக்ஷனில் நிற்கக்கூடிய வாய்ப்போ, ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஊர் தலைவராகவோ, பிரசிடண்ட் இல்லாட்டியும் ஊரில் ஒரு மதிக்கக்கூடிய தலைவராக, உங்கள் நாலு பேர் மதிக்கக்கூடிய தலைவராக நீங்கள் மாறுவீங்க. நாலு பேருக்கு நல்லா புத்தி சொல்லக்கூடிய தலைவராக மாறக்கூடிய சூழல் உருவாக்கி கொடுக்கும். அதே போல் சகல செல்வங்களும் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் தங்கத்துக்கு சொந்தக்காரன், அதிகமாக தங்க ஆபரண சேர்க்கைகள் வாங்குவீங்க. தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய நண்பர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சென்செக்ஸு, இந்த மாதிரி லாட்ரி, இந்த மாதிரி யோகம் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது கைகூடி வரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லாபம் எல்லாமே இந்த மீனராசிக்கு தான் உண்டு. ஏன்னா தொண்ணூறு சதவீதம் சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லா முயற்சியும் எடுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றியை கொடுக்கும் இந்த குரு பகவான். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தான் ஜாக்பாட்டான நேரம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அனைத்துமே வந்து வெற்றி மேல் வெற்றி கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய நம்ம குரு எங்கே இருந்தாலும் சக்ஸஸ் தான். ஏன்னா வழிகாட்ட ஒரு ஒருத்தர் இருந்துட்டாவே நமக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகிரும். அப்போ வழிகாட்டி உங்களுக்கு தேடி வர்றார். அப்போ உங்களுக்கு வழிகாட்டுதலோட நீங்கள் அனைத்துமே வெற்றியை முடிப்பீங்க. உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணி தன்மையை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத தனவரவு கண்டிப்பாக உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு அமைந்தே தீரும். உங்களோட காலத்தில் நீங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைவீங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலும் சக்ஸஸை கொடுப்பார். வீடு, வண்டி, வாகன யோகத்தை கொடுத்துருவார். நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த பன்னெண்டு மாதத்தில் சகல சம்பத்துகளையும் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் இந்த ஒரு காலத்தில் முன்னேறி நாலு பேர் மதிக்கத்தக்க அளவில் வாழ்க்கையை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெறுவீங்க. அந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத் தருவார். அந்த மீனாட்சி அன்புகளே, உங்களுக்கு தான் இந்த வருகிற இந்த குரு பகவான் பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு மாதங்கள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்த தீரும். பயன்படுத்திக்கங்க.